1300 கோடி சொத்துக்கு அதிபதியான நடிகை இந்த நடிகை. அஜித், விஜய், சூர்யாவோட இணைந்து சூப்பர் ஹிட் படங்களை கொடுத்தவங்க இந்த நடிகை. சினிமாவில் தங்களுக்கென்று தனி இடத்தை பிடித்த நடிகைகள் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறமா சினிமாவிலிருந்து விலகிடுறாங்க. சிலருக்கு திருமணம், சிலர் தங்களுடைய சொந்த விருப்பத்தின் பேரில், இல்லைன்னா சூழ்நிலைகளால் இவங்க சினிமாவிலிருந்து விலகிடுறாங்க. ஆனாலும் பாருங்க, காலத்தால் அழியாத அவங்களுடைய திரைப்படங்கள் எப்பவுமே அவங்கள நமக்கு ஞாபகப்படுத்திட்டே இருக்கும். அப்படி ஒரு நடிகை பற்றி தான் இப்போ நான் பேசிட்டு இருக்கேன். அவங்க வேற யாரும் இல்லை, நடிகை அசின். தென்னிந்திய திரையுலகில் தொடங்கி பாலிவுட் வரைக்கும் போனவங்க இவங்க. கொஞ்சம் சில படங்களை இவங்க நடிச்சிருந்தாலும் கூட அதை செலக்ட் பண்ணி நடிச்சிருக்கிறாங்க. அவங்க நடித்த பெரும்பாலான படங்கள் சூப்பர் ஹிட் படங்கள். இப்போதான் ரீசண்டாக நடிகை அசின் தன்னுடைய 40வது பிறந்த நாளை கொண்டாடி இருக்கிறாங்க. கேரளாவின் கொச்சியை சேர்ந்த அசின் கத்தோலிக்க குடும்பத்தில் பிறந்தவங்க. அப்பா சிபிஐ அதிகாரி, அம்மா டாக்டர். தன்னுடைய பள்ளி படிப்பை கொச்சியிலேயே முடிச்சாங்க அசின். tamil, தெலுங்கு, ஆங்கிலம், சமஸ்கிருதம், மலையாளம், பிரெஞ்சு, ஹிந்தின்ட்டு 7 மொழிகளை இவங்க பேசக்கூடியவங்க. மலையாள இயக்குனர் சத்யன் அந்திகாட் இயக்கத்தில் கடந்த 2001ஆம் ஆண்டு வெளியான நரேந்திரன் மகன் ஜெயகாந்தன் வகாய் என்ற மலையாள திரைப்படத்தின் மூலமா நடிகையாக தன்னுடைய கரியரை தொடங்கினாங்க அசின். அப்போ அவங்களுக்கு வயசு வெறும் 15 தான். தொடர்ந்து தெலுங்கு படங்களையும் இவங்க கான்சன்ட்ரேட் பண்ணியிருந்தாங்க. கடந்த 2004ஆம் ஆண்டு ரவிமோகன் நடிப்பில் வெளியான எம் குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமி படத்தின் மூலமா தமிழ்ல நடிகை அறிமுகமானாங்க. அடுத்து பிரபாஸோட சேர்ந்து தெலுங்குல சக்கரம் படத்துல நடிச்சாங்க. உள்ளம் கேட்மே படம் ஹிட்டு கொடுத்தது. அடுத்து அவங்களுக்கு தொடர்ந்து ஏர்முகம்தான். சூர்யாவின் கஜினி, விக்ரமின் மஜா, விஜயோட சிவகாசி, அஜித்தோட வரலாறு, ஆழ்வார், விஜயோட போக்கிரி, சூர்யாவுடன் வேலுன்ட்டு முன்னணி நடிகர்களோடு நடித்து tamil ரசிகர்களிடையே கவனம் பெற்றவங்க அசின். கமலோட தசாவதாரத்துல மறுபடியும் விஜயோட காவலன் படத்துலன்ட்டு கோலிவுட்ல முன்னணி நடிகையா மிரட்டினாங்க அந்த டைம்ல. காவலன் படத்துக்கு பிறகு தமிழ்ல நடிக்கல இவங்க. தொடர்ந்து பாலிவுட்ல கஜினி, ஹவுஸ்ஃபுல் 2, கிலாடின்ட்டு சல்மான் கான், ஆமிர் கான், அக்ஷய்குமாரோட இணைந்து ஹிட் படங்களை கொடுத்தாங்க. 2015 வெளியான ஆல் is well Hindi படம் தான் அசின் நடித்து வெளியான கடைசி படம். அதுக்கப்புறம் அவங்க நடிக்கவே இல்லைன்னு தான் சொல்லணும். ஆனால் அசினை நிறைய பேர் இன்னும் மறக்காம தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய நடிப்பையும் தாண்டி அவங்களுடைய வசீகரமான முகம், க்யூட்டான சிரிப்பு, இது எல்லாமே எல்லாருக்குமே பிடிச்சதுதான். இப்போ ரீசெண்டாக அவங்களுடைய பிறந்த நாளில் பார்த்தீங்கன்னா அவங்க கணவர் மற்றும் அவங்களுடைய ஒரே செல்ல மகள் இவங்கெல்லாம் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணியிருக்கிறாங்க. பார்க்கறதுக்கு அந்த வீடியோ அழகாக இருக்குது. அது மட்டும் இல்லை, அசினோட பொண்ணு பார்க்கறதுக்கு அப்படியே அசின் மாதிரியே உரிச்சு வச்சு இருக்கிறாங்க. அவ்வளோ க்யூட்டாக இருக்கிறாங்க.